India முழுக்கவே பிரபலமாக இருக்கக்கூடிய bigg boss ஷோ தமிழ்லையும் சும்மா பட்டையை கலப்புதுன்னே சொல்லலாம். இந்த ஷோ தமிழை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே இந்த அளவு பிரபலமாகவும் பரிச்சயமாகவும் ஆனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கண்டஸ்டன்ஸினுடைய பிளேவா இருந்தாலுமே கூட இந்த ஷோவினுடைய செலிபிரிட்டி ஆங்கரான திரு கமலஹாசன் அவர்கள் கடந்த சீசன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. Because அவருடைய சாட்டர்டே சண்டே என்ட்ரிக்காகவே இங்கே நிறைய கூட்டம் காத்துக்கிட்டு இருந்திருக்கு. எப்படா தலைவர் உள்ள என்ட்ரி கொடுக்க போறாரு, ஒரு ஒரு கண்டஸ்டன்ட்டையும் சும்மா மிரள வைக்க போறாருன்னு எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணியிருக்கோம் தெரியுமா? ஒரு கட்டத்துக்கு மேல திரு கமலஹாசன் அவர்களால் இந்த சீசனை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த இடத்தை யார் ஃபுல்ஃபில் பண்ண போறா அப்படின்னு மக்கள் எல்லாருமே ரொம்பவே ஆவலா காத்துக்கிட்டு இருந்தாங்க. சீசன் எயிட்ல ஃபுல் ஃபிளெஜா என்ட்ரி கொடுத்த நம்மளுடைய vijay sethupathy அவர்கள் அந்த சீசனையே சூப்பரா ஹேண்டில் பண்ணி செம்மையா கொண்டு போயிருந்தாரு. ஸோ சீசன் நைன்ல அவருடைய என்ட்ரியே இருக்குமா இல்ல மறுபடியும் வேற எதனா செலிபிரிட்டியை தேடி போவாங்களா bigg boss டீம் அப்படின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்த நிலையில ஸோ இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி சீசன் நைனுடைய அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. அதுலேயும் vjs தான் இருக்காருன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் லாஸ்ட் டைம் அவர் வாங்கின சேலரியை விட இந்த முறை அவரை அதிகமான சம்பளம் கொடுத்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க bigg boss டீம். கடந்த சீசன்ல சுமார் ஐம்பதுல இருந்து அறுபது கோடி ரூபாய் வரை நம்மளுடைய vjs அவர்கள் சம்பளம் பெற்றிருக்கலாம் அப்படின்னு பரவலாக பேசப்பட்டுட்டு வந்த நிலையில இந்த சீசன்ல சுமார் எழுபத்தைந்து கோடி ரூபாய் வரை அவர் ஒப்பந்தமாகி இருக்காரு அப்படின்ற மாதிரி bigg boss வட்டாரங்கள் சொல்லப்பட்டுட்டு வருது. ஈவன் எல்லா சோர்ஸையும் அலசி ஆராய்ஞ்சி இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஜெமினி ஏஐயும் இதே ரிப்போர்ட்டை தான் தருது. So Bigg Boss season nine சம்பந்தமான இன்னும் நிறைய அப்டேட்கள் உங்களுக்காக வரிசையாக வந்துகிட்டே இருக்கு. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.